TV, laptop, desktop, computer, interactive panel, multimedia speaker, sound bar. இன்னைக்கு இந்தியாவிலே வந்து மூணு பிராண்ட் பெரிய பிராண்ட் எல்லாரும் சொல்லுவாங்க, சோனி, சாம்சங், எல்ஜி. பட் நாலாவது பிராண்டா ஐபிளஸ் இன்னைக்கு வந்து வேற லெவலுக்கு வந்துட்டு இருக்கு. 4 இன்ச்சு, 32 இன்ச்சு, இந்த மாதிரி நிறைய ஆஃபர்ஸ் இருக்கு. இன்னைக்கு நீங்க திருச்சிக்குள்ள போயிட்டீங்க வைங்க, எல்லாமே டூப்ளிகேட்டா வந்துருச்சு. நம்ம திருச்சின்னு எடுத்துட்டீங்கன்னா டோட்டலாவே இன்னைக்கு வந்து ஃபேக் மார்க்கெட் ஆயிடுச்சு, டூப்ளிகேட் மார்க்கெட் ஆயிடுச்சு. 4000 ரூபாய்க்கு டிவி கிடைக்குது, 5000 ரூபாய்க்கு டிவி கிடைக்குது, 6000 ரூபாய்க்கு டிவி கிடைக்குது. எல்லாமே உங்களுக்கு வந்து கூகுள்ஸ் இருக்கு, 4K, Tyson, இது எல்லாமே உங்களுக்கு பாத்தீங்கன்னா ஐ பிளஸ்ல கொடுத்துருப்பாங்க. வந்து 86 இன்ச் இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 2.5 லட்ச ரூபா வரும் இன்னைக்கு நிறைய மார்க்கெட்ல கார்பரேட் எல்லாமே. நம்ம வந்து 1.30க்கு வந்து வித் GST 3 years replacement எல்லாமே நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோம். டைசன் ஓஎஸ் வந்து சாம்சனோடது, ஒரிஜினல் சாம்சனு. இன்னைக்கு வந்து இது உங்களுக்கு பாத்தீங்கன்னா 130 என்னமோ மார்க்கெட்ல வருது. நம்ம 90,000 பிளஸ் GST இன்னைக்கு போயிட்டு நம்ம எல்ஜியோடைய ஒரிஜினல் சாஃப்ட்வேர்ல வெப் ஓஎஸ் இந்த மாதிரி நீங்க வாங்குனீங்கன்னா வந்து உங்களுக்கு ஒரிஜினல் அப்படிங்கிறது தெரியும். மீண்டும் மீண்டும் சொல்றேன், ஃபேக் டிவி நம்பாதீங்க. நிறைய ஃபேக் டிவி வந்து இன்னைக்கு டூப்ளிகேட் வந்துச்சு. சாம்சங்ல, சோனியில, எல்ஜில நிறைய பேர் இன்னைக்கு வந்து ஸ்டிக்கர் ஒட்டி டூப்ளிகேட் வித்துட்டு இருக்காங்க. எல்லாருக்கும் வணக்கம், ஹாப்பி நியூ இயர். ஐ பிளஸ்ல பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட ப்ராடக்ட் நம்ம வந்து புதுசு புதுசா லான்ச் பண்ணிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு லெவல்ல பாத்தீங்கன்னா வந்து எல்லா பிராண்டை விட இன்னைக்கு ஐ பிளஸ் அளவுக்கு மக்கள் ஆகிய உங்க சப்போர்ட் எங்களுக்கு நிறைய இருக்கு. அதனால தான் மெல்ல மெல்ல அப்படியே நம்ம வந்து வளர்ந்து வந்துட்டு இருக்கிறோம். TV, laptop, desktop, computer, interactive panel, multimedia speaker, sound bar, tablet, இந்த மாதிரி படிப்படியா வந்து ஐ பிளஸ்ல இன்னைக்கு வந்து வேற லெவலுக்கு வந்து உங்களுடைய சப்போர்ட்னால ஐ பிளஸ் நல்லா போயிட்டு இருக்கு. இன்னைக்கு இந்தியாவிலே வந்து மூணு பிராண்ட் பெரிய பிராண்ட் எல்லாரும் சொல்லுவாங்க, சோனி, சாம்சங், எல்ஜி. பட் நாலாவது பிராண்டா ஐ பிளஸ் இன்னைக்கு வந்து வேற லெவலுக்கு வந்துட்டு இருக்கு. எல்லாமே உங்களுடைய சப்போர்ட் தான். யாருக்காச்சும் உங்களுக்கு பிசினஸ் பண்ணணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா டைரக்டா எங்களுடைய கம்பெனிக்கு நீங்க வந்து எங்க ஃபேக்டரிக்கு விசிட் பண்ணலாம். உங்களுக்கு பிசினஸ் ஆப்பர்ச்சுனிட்டி நம்ம பண்ணி கொடுக்குறோம். இப்போ என்னென்ன ப்ராடக்ட் இருக்கு அப்படின்னு சொல்லி போட்டு நம்ம பார்க்க போறோம். வாங்க போலாம். எல்ஜி பொறுத்தளவுக்கு உங்களுக்கு வந்து வெப் ஓஎஸ் இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 65 இன்ச்சு, 75 இன்ச்சு, 86, 100 இன்ச்சு வரைக்கும் இருக்குது. எல்லாமே உங்களுக்கு QLED-யோட டெக்னாலஜிஸ் தான். ஃபுல்லாக நீங்கள் கிளாரிட்டி நீங்களே பார்த்துக்கலாம். எவ்வளோ தூரத்துல இருந்து வேணாலும் நம்ம வந்து பார்த்துக்கலாம். நிறைய பேர் வந்து வெப் ஓஎஸ்ன்னு சொல்லுவாங்க, பட் எல்ஜி கூட டைப் இல்லாமல் இருப்பாங்க. ஏன் அப்படின்னா அவங்களோட நேமே வந்து வராது. வெப் ஓஎஸை பொறுத்தளவுக்கு இந்தியாவில் நீங்கள் எங்கே வாங்கினாலும் அவங்களோட நேம் இருந்தால் மட்டும்தான் வந்து ஒரிஜினல் வெப் ஓஎஸ் அப்படின்னு உங்களுக்கு தெரியும். இது வந்து 86 இன்ச். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 2.5 லட்ச ரூபா வரும் இன்னைக்கு நிறைய மார்க்கெட்ல கார்பரேட் எல்லாமே. நம்ம வந்து 1.30க்கு வந்து வித் GST 3 years replacement எல்லாமே நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோம். டைசன் ஓஎஸ் வந்து சாம்சனோடது, ஒரிஜினல் சாம்சனு.
இன்னைக்கு வந்து இது உங்களுக்கு பாத்தீங்கன்னா 130 நம்ம மார்க்கெட்ல வருது. நம்ம 90,000 பிளஸ் ஜிஎஸ்டி இன்னைக்கு போயிட்டு நம்ம வித் ஜிஎஸ்டியோட நம்ம வந்து கொடுத்துட்டு இருக்கிறோம். அது மட்டும் இல்ல 24 இன்ச்சு, 32 இன்ச்சு இந்த மாதிரி நிறைய ஆஃபர்ஸ் இருக்கு. இன்னைக்கு நீங்க திருச்சிக்குள்ள போயிட்டீங்கன்னு வைங்க, எல்லாமே டூப்ளிகேட்டா வந்துருச்சு. ஏன்னா மக்களுக்கே தெரியும், எவ்வளவு வீடியோ போட்டாலும் மக்கள் இன்னைக்கு ஒரிஜினல் சாம்சங், சோனி, எல்ஜி இந்த மாதிரி போய் வாங்குவாங்க. இன்னைக்கு நிறைய பேர் வந்து ஐ பிளஸ் இன்னைக்கு வந்து வாங்குறதுக்கு ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா நம்ம எல்லாமே வந்து பிராண்டடோடைய inside panel, board, remote, software எல்லாமே பிராண்டு தான் கொடுக்குறோம். திருச்சின்னு எடுத்துட்டீங்கன்னா டோட்டலாவே இன்னைக்கு வந்து ஃபேக் மார்க்கெட் ஆயிடுச்சு, டூப்ளிகேட் மார்க்கெட் ஆயிடுச்சு. 4000 ரூபாய்க்கு டிவி கிடைக்குது, 5000 ரூபாய்க்கு டிவி கிடைக்குது, 6000 ரூபாய்க்கு டிவி கிடைக்குது. இந்த மாதிரி நீங்க வாங்குனீங்கன்னா டோட்டலாவே வந்து அப்டேஷனே பண்ண முடியாது. ஜிஎஸ்டி இல்லாம நீங்க வாங்குனீங்கன்னா உங்களுடைய ப்ராடக்ட்டுக்கு நீங்க எதுவுமே கிளைம் பண்ண முடியாது. எல்லாமே உங்களுக்கு வந்து கூகுள்ஸ் இருக்கு, 4K, Tyson, இது எல்லாமே உங்களுக்கு பாத்தீங்கன்னா ஐ பிளஸ்ல கொடுத்துருப்பாங்க. Sound bar plus வந்து உங்களுக்கு வந்து சப் ஊஃபரோட கொடுத்துருக்கோம். இது எல்லாமே உங்களுக்கு வந்து 3 years complete warranty plus ஜிஎஸ்டியோட உங்களுக்கு வந்து கிளைம் ஆயிரும். நிறைய இடத்துல பாத்தீங்கன்னா ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜஸ்க்கு இன்டராக்டிவ் பேனல் நம்ம வந்து இன்னைக்கு நிறைய தேவைப்படுது. ஆண்ட்ராய்டு 13 and 14 3D நீங்க வந்து ஒரு ஹாஸ்பிட்டலைசேஷன் வந்து நீங்க கொடுத்துருக்கோம். ஒவ்வொன்றும் நம்ம மாத்தும் போது அதுக்கு தகுந்தாப்படி உங்களுக்கு வந்து ஜூம் ஆயிக்கும். இது பாத்தீங்கன்னா ஆண்ட்ராய்டு 14 13 65 இன்ச்சில் இந்த மாடல் இருக்கு. கிட்ஸுக்கு உங்களுடைய ஸ்கூல்ஸ் நீங்க நடத்துறீங்கன்னா கிட்ஸுக்கு வந்து எல்லா ஆப்புமே நம்ம வந்து இன்பில்ட்டா ஃப்ரீயாவே கொடுக்குறோம். இதோட ஆப்போட நேம்ஸ் எல்லாமே இருக்கு பாருங்க. டோட்டலாவே வந்து நீங்க உங்களுடைய காலேஜஸ் ஸ்கூல்ஸுக்கு, அதே மாதிரி காலேஜஸ்க்கு வித் கேமராவோட வந்து வித் கேமரா மைக்ரோஃபோன்ஸ் எல்லாமே இன்பில்ட்டாவே உங்களுக்கு வந்துடும். இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு 4K toughen glass தான் போட்டிருக்கோம். என்ன அடிச்சாலும் இது வந்து டோட்டலாவே உடையாது. அந்த அளவுக்கு நம்ம வந்து கொடுத்துருக்கோம். 3 வருஷம் replacement guarantee, physical damage, water damage. இந்த போர்டு போனா போர்டு மட்டும் மாத்துறது இல்ல, டோட்டல் யூனிட்டை நம்ம மாத்தி கொடுக்கலாம். இது உங்களுக்கு பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மேக்ஸ் உங்களோட ரைட்டிங் நீங்க செலக்ட் பண்ணி நீங்க என்ன வேணாலும் நீங்க வந்து உங்களுடைய ஹை ஸ்பீடு டோட்டலாவே நீங்க பாத்தீங்கன்னா எந்த அளவுக்கு நீங்க வந்து ரீட் பண்றீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து சூப்பரா வந்து உங்களுக்கு இருக்கும். இன்னைக்கு லேட்டஸ்டா வந்து பாத்தீங்கன்னா இருக்கிற எல்லா டெக்னாலஜியுமே நம்ம இன்டராக்டிவ் பேனலுக்கு நம்ம கொண்டு வந்திருக்கோம். இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு 100 இன்ச். இதுல பாத்தீங்கன்னா இவ்வளவு பெரிய ஸ்கிரீன்ஸ், நீ எந்த ஒரு சேனல்ல போனா கூட உங்களுக்கு வந்து இவ்வளவு டெமான்ஸ்ட்ரேஷன் இவ்வளவு ஸ்டாக் வச்சு காமிக்க மாட்டாங்க. மோர் தென் 500 பீஸுக்கு மேல மாசம் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். பேன் இந்தியா சர்வீஸ் இருக்கு. இங்க பாருங்க, பேன் இந்தியா ஃபுல்லாவே உங்களுக்கு சர்வீஸ் கொடுத்துருக்கோம். நீங்க இது வந்து டோட்டலா பாத்தீங்கன்னா 100 இன்ச். இதுலயும் மைக்ரோஃபோன்ஸ் இருக்கு. எல்லாமே உங்களுக்கு பாத்தீங்கன்னா pan India service, replacement warranty. Prices பாத்தீங்கன்னா எங்க வேணாலும் நீங்க விசாரிச்சுக்கலாம். பிரைசஸ் வந்து நம்ம வந்து பெஸ்ட் பிரைஸா நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோம். இன்டராக்டிவ் பேனல் ஒயிட் போர்டு உங்களுக்கு வேணும்னா இது கூட கம்ப்யூட்டரா கூட நீங்க ஓபிஎஸ் கனெக்ட் பண்ணீங்கன்னா கம்ப்யூட்டரா கூட நீங்க வந்து ஆட்டோமேட்டிக்கலா மாறிக்கும். டெய்லியுமே பாத்தீங்கன்னா 500க்கு மேற்பட்ட டிவிகள் நம்மளுடைய கஸ்டமருக்கு, டீலர்ஸ்க்கு டெய்லியுமே போயிட்டு இருக்கு. எல்லாமே அட்ரஸ் ஒட்டி பக்கா பேக்கிங் கூட நம்ம அனுப்பிச்சுட்டு இருக்கோம். எங்க பேக்கிங் கூட பார்த்தா தெரியும், ஒரு பேக்கிங் வந்து குறைஞ்சது 200-300 ரூபா மட்டும் நம்ம வந்து டேமேஜ் ஆகாம இருக்கிறதுக்காக கொடுக்குறோம். அதே மீறி டேமேஜ் ஆனாலும் கம்பெனி வந்து ஃப்ரீயா பண்ணி கொடுத்துரும். எவ்வளவு டிவி இப்ப கிறிஸ்மஸ் நியூ இயருக்கு போயிட்டு இருக்குன்னு பாருங்க. டோட்டலாவே வந்து எல்ஜியோடைய ஒரிஜினல் சாஃப்ட்வேர்ல வெப் ஓஎஸ் இந்த மாதிரி நீங்க வாங்குனீங்கன்னா வந்து உங்களுக்கு ஒரிஜினல் அப்படிங்கிறது தெரியும். மீண்டும் மீண்டும் சொல்றேன், ஃபேக் டிவி நம்பாதீங்க. நிறைய ஃபேக் டிவி வந்து இன்னைக்கு டூப்ளிகேட் வந்துச்சு. சாம்சங்ல, சோனியில, எல்ஜில நிறைய பேர் இன்னைக்கு வந்து ஸ்டிக்கர் ஒட்டி டூப்ளிகேட் வித்துட்டு இருக்கிறாங்க. அதெல்லாம் நீங்க வந்து தயவுசெய்து ஒரு ப்ராடக்ட் வாங்கணும்னா நீங்க போய் வாங்க வேண்டியது ஒரு கம்பெனியில, பிராண்டடான ஒரு கம்பெனியில போய் வாங்குனீங்கன்னா உங்களுக்கு வந்து 100% நல்லதா கிடைக்கும். ரெண்டாவது ஃப்ரீ கொடுக்குறேன்னு சொன்னா தயவு செய்து போயிடாதீங்க, அதுவும் உங்களுக்கு ஃபேக் தான். எல்லாமே உங்களுக்கு வந்து பாருங்க, டோட்டலா வந்து மெட்டீரியல் போயிட்டே இருக்கும். டெய்லியுமே மெட்டீரியல் வந்து போயிட்டு இருக்கும். கூகுள் டிவி, வெப் ஓஎஸ் இது எல்லாமே டெய்லியுமே வந்து குவாலிட்டி வைஸ் செக் பண்ணி எல்லாமே உங்களுக்கு பாருங்க, எல்லாம் ப்ரொடக்ஷன் பண்ணி பார்கோடு ஒட்டி சீரியல் நம்பர் ஒட்டி பிராண்டடை விட எனக்கு தெரிஞ்சு நான் வந்து ஒரு மடங்கு அதிகமாக தான் பண்றேன். அந்த அளவுக்கு ஐ பிளஸ்ல வந்து குவாலிட்டியான ப்ராடக்ட் நீங்க கிடைக்கும். எந்த ப்ராடக்ட்டுமே ஏதாச்சும் ப்ராப்ளம் வந்தால், ஏன் அப்படின்னு சொல்றேன்னா நிறைய பேர் இன்னைக்கு வந்து டிவி பார்க்குற நேரங்கள் அதிகமாயிருச்சு. அதனால ப்ராப்ளங்கள் வந்தா நாங்க உங்க கூட இருக்கிறோம். 3 வருஷத்துக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் சரி, அதுக்கப்புறம் பிரச்சனை வந்தா என்ன பண்றதுனாலும் 3+3 நாம வந்து உங்களுக்கு வந்து மினிமம் அமௌண்டா நம்ம பண்ணி கொடுக்குறோம். ஆப்பிள்ல பாத்தீங்கன்னா M3 நம்ம வந்து லான்ச் பண்ணியிருக்கோம். இது பாத்தீங்கன்னா ஆன்லைன்ல வந்து 2 lakhs rupees வருது. ஐ பிளஸ்ல நீங்க வாங்குனீங்கன்னா 1,45,000க்கு 1 இயர் உங்களுக்கு வந்து ஆப்பிள் வாரண்டியோட வித் பாக்ஸ் பேக்கோட உங்களுக்கு கிடைக்கும். இது எல்லாமே பாத்தீங்கன்னா M3 Pro உங்களுக்கு வந்து ஸ்பெசிஃபிகேஷன் பாருங்க. 16 GB 512 SSD இருக்கும், ரெட்டினா டிஸ்பிளேயோட இருக்கும். எங்கேயுமே இந்த அளவுக்கு உங்களுக்கு இருக்காது. ரீஃபர்பிஷ் லேப்டாப் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லெனோவா, தோஷிபா, விக்டஸ் ஹெச்பியில் இருக்கு, டெல்லில் இருக்கு, உங்களுக்கு கிராஃபிக்ஸ் கவர் இருக்கு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப உங்களுக்கு வந்து லைட் யூசேஜ் இம்போர்ட் எல்லாமே யூஎஸ்ல வந்து உங்களுக்கு வந்து இம்போர்ட் பண்ணி தான் நம்ம வந்து கொடுக்குறோம். டெல்லியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 12th generation, 11th generation இருக்கும். 1 இயர் வாரண்டியோட கிடைக்கும். ஸ்டார்டிங் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 15,000 இருந்து உங்களுக்கு லேப்டாப் இருக்கு. இதுக்கும் 1 இயர் வாரண்டி கொடுக்குறோம். நிறைய டெஸ்க்டாப்ஸ் எல்லாம் இருக்கு, நம்ம உள்ள போய் பார்க்கலாம் வாங்க. நிறைய காலேஜஸ்க்கு, ஸ்கூலுக்கு பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட டெஸ்க்டாப்ஸ் வந்து நம்ம வந்து கொடுத்துட்டு இருக்கிறோம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், ஸ்டார்டிங் வந்து 10,000 ரூபாய்க்கு ஃபுல் செட்டு உங்களுக்கு டெல்லி ஹெச்பி எங்கிட்ட கிடைக்கும். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இன்னைக்கு காலேஜஸ் ஃபுல்லாவே வந்து மேக்ஸிமம் இன்னைக்கு எல்லாமே நம்ம தான் கொடுத்துட்டு இருக்கோம். பிராண்டடு விண்டோஸ் 11ஓட உங்களுக்கு கிடைக்கும். எவ்வளோ சிஸ்டம்ஸ் உங்களுக்கு இருக்கு நீங்களே பார்த்துக்கலாம். இது எல்லாமே உங்களுக்கு வந்து ரீஃபர்பிஷ்டு பண்ணி 3 வருஷத்துக்கு ரீப்ளேஸ்மெண்ட் கேரண்டியோட நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோம். அது மட்டும் இல்ல, லேப்டாப் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு 5000க்கு மேல லேப்டாப் இங்க இருக்கு. இது எல்லாமே ரீஃபர்பிஷ்டு பண்ணி பண்ணி நம்ம ஃபுல்லா பாக்ஸ்ல வச்சிருக்கோம். இங்க பாருங்க, எல்லாமே உங்களுக்கு லேப்டாப் தாங்க. டைனி பிசி லேப்டாப் எல்லாமே செக்கிங் பண்ணி செக்கிங் பண்ணி ஃபுல்லாவே வந்து ரீஃபர்பிஷ்ட் பண்ணி தான் நம்ம கம்பெனில இருக்கு. ஐ பிளஸ் இன்னைக்கு எல்லாருக்குமே தெரியும். Laptop, desktop, computer, multimedia speaker எல்லாமே ஐ பிளஸ்ல வந்து குவாலிட்டியா கிடைக்கும்னு உங்களுக்கு தெரியும். அது மட்டும் இல்ல, உங்களுக்கு வந்து சவுண்ட் பார் பிளஸ் ஊஃபர் இங்க இருக்கு பாருங்க. இயர் சர்வீஸ் வாரண்டியோட உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்ல, 100 இன்ச்சு டைசன், வெப் ஓஎஸ் இது எல்லாமே பாத்தீங்கன்னா எவ்வளவு டிவி அடிச்சு 100 இன்ச்சு டிவியில 100 பீஸ் வேணாலும் எங்ககிட்ட ஸ்டாக் ரெடியா இருக்கு. எல்லாத்துக்குமே 3 years replacement guarantee, physical damage, water damage with GST பில்லோட கொடுக்குறோம். தேவைப்படுறவங்க ஐ பிளஸ்ல வந்து நீங்க கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம்.